Hi guys, welcome to OWN STYLE COOKING. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட நம்மளோட home tour வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இங்கே muscat நாங்கள் ஷிஃப்ட் ஆகிருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே உள்ள ஹவுஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 BHKன்னு சொல்ல முடியாது, 2 BHKன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட வியூஸ்லாம் எப்படி இருக்குது, நம்ம ஊருக்கும் இங்கேயும் எப்படி எப்படி டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாட்டோட என்ட்ரன்ஸு. இது எல்லாமே வந்து கார் பார்க்கிங் இந்த சைட்லேயும் இருக்குது, ப்ளஸ் இந்த சைட்லேயும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் ஏற்ற கார் பார்க்கிங் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சில இதில் மட்டும்தான் கொடுக்கல, சில இதில் புக் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே நம்பர்ஸ்லாம் வச்சு புக் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்குமே இதில் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சென்டிங் அடித்த மாதிரி நல்லா கார் பார்க்கிங், நல்லா வெயில் டைம்லேயும் நம்மளுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும், சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லிஃப்ட்டும் இருக்குது. ஸோ நம்ம லிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கீழேவே நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. இங்கே பாருங்கள், கீழேயே சைக்கிள் எல்லாம் விட்டுருக்காங்க. அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, தெரியும் உங்களுக்கு அங்கே. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் ஒரு 2 டேஸில் கீழே மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. பேக் சைடில் பார்த்திங்கன்னா அப்படியே மவுண்டெயின். ஆஃப்டர்நூன் போல் கவர் பண்ணுறதுனால கார் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஈவினிங் ஆச்சு அப்படின்னா ஃபுல்லாக இருக்கும். சேம் டைம் வெளியவும் பார்க் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் உள்ள ஏரியா நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. வீட்டுக்கிட்டே மவுண்டெயின் இருக்குது. அதை வீடு கட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பேக் சைடில் உள்ள மவுண்டெயின்லாம் நல்லா தூர்வாரி பண்ணியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பீச் வியூ. நான் ஆல்ரெடி பழைய வீடியோலேயே காமிச்சேன். நல்லாயிருக்கும் அந்த பீச் காற்றோட சூப்பராக இருக்குது. அந்த ஈவினிங் டைம் ஆனால் அந்த பீச் காற்று எப்போவுமே நல்லாயிருக்கு. வெயில் டைம் வேணால் கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும், மற்ற டைமில் நல்லா சூப்பராக இருக்குது. நைட் ஆச்சுன்னா அந்த லைட்டிங் வியூவோட சூப்பராக இருக்குங்க. இங்கே ஃப்ளாட்ல எல்லாம் லைட் போட்டிருப்பாங்கள்ல, ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதை வீட்டிலேருந்து பார்க்குறப்ப செமையாக இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் அப்படியே நம்ம ஃப்ளாட்டுக்கு அப்படியே மேலே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் இருக்குது. அதுக்கு கொஞ்சமாக எம்டி ஸ்பேஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா டேபிள்லாம் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு நைட்டு பார்ட்டி இந்த மாதிரிலாம் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். க்ரில்லிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. க்ரில் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸு, மொட்டை மாடியிலேருந்து க்ரில் பண்ணுறதுக்கு. இங்கேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா தெரியுதுல்ல.
வாவ், செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம கீழே வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ளாட்டு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தாச்சு. என்ட்ரானது வந்து பார்த்திங்கன்னா சும்மா இந்த மாதிரி ஒரு காரிடர் மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு ரூமு. இது கொஞ்சம் நல்லா பிக்காக இருக்குது, நல்லா பெரிய ரூமு. ஸோ நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் ஏசி தான். ஸோ விண்டோ ஏசி இல்லை, விண்டோ ஏசினா சவுண்டு கொஞ்சம் இதாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த side toilet, attach bathroom. View வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த சைடு பார்த்தாலும் நல்லா வியூ நல்லாயிருக்கு, காற்று சூப்பராக வருது. என்ன வெயில் டைம் தான் ரொம்ப அதிகமாக இருக்க முடியாது. ஃபுல்லாக மலை பார்த்தீங்களா, மவுண்டெயினாக இருக்கறனால கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே அந்த ரூம்லேருந்து அப்படியே நம்ம அந்த காரிடார் வழியே வந்தோம் அப்படின்னா இந்த சைடு ஒரு பெட்ரூம். இங்கேயுமே சேம் ஸ்ப்ளிட் ஏசி தான். செம்மையாக இருக்குங்க. ரூம் நல்லா இருக்குது. பட் ஆனால் இந்த சிட்டி சைடில்ங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், சேம் டைம் சைஸஸ் எல்லாமே ஸ்மாலாக இருக்குது. இங்கேயே ஸ்லைட் பண்ணி ஓப்பன் பண்ணோம்னா சூப்பர் வியூ. ஒரு ஈவினிங் டைம் டீ குடிக்கிறதுக்கு எல்லாம் செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கு. இங்கேருந்தே நம்ம வந்து கிட்ஸ் எல்லாம் ஃப்ரண்ட்டில் விளாண்டுட்டு இருந்தாங்கன்னா நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் வியூ தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்டு பாத்ரூம். டோர் வந்து நார்மல் ஸ்டீல் டோர் மாதிரி தான் இருக்குது. ஓகே, நீட்டாக இருக்குது. பில்டிங் எல்லாமே கொஞ்சம் நீட்டாக இருக்குது, சின்னதாக கொஞ்சம் காம்பேக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட கிச்சனுக்கு போகலாம். ஸோ இதுதான் கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே சின்னதுதான். இதுக்கு முன்னே இருந்ததுக்கு ரொம்பவே ஸ்மால் சைஸ் தான். ஸோ பாருங்கள், பட் ஆனால் நீட்டாக இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்குது. ஓகே, கேஸ் கனெக்ஷன் எல்லாமே கீழே தான் நினைக்கிறேன். அதோட பைப் கனெக்ஷன் மட்டும் அங்கேருந்து எடுக்கிறாங்க. ஸோ கேஸ் கனெக்ஷன்லாம் அங்கே தான். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் இருக்குது, அப்புறம் எக்ஸ்காஸ்டர் இருக்குது. ஸோ ஓகே, பட்டு நல்லா இருக்குது. பட் ஆனால் சிம்பிளாக இருக்குது. So that's the problem. சைட்லேயே வந்து விண்டோ இருக்குது. ஸோ வென்டிலேஷனுக்கு பிரச்சனையே இல்லை. அப்படியே இந்த சைடு வந்தோம்னு நினச்சிக்கோங்களேன், செம்மையாக இருக்குங்க. பால்கனி சூப்பராக இருக்குது.
வாஷிங் மிஷின் ஏரியா நல்லாயிருக்கு. பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் ஏரியா கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன திண்டு இருக்குது. சேம் டைம் வந்து துணி காயப்படுறதுக்கு கயிறு கூட இருக்குது. ஸோ அதனால் நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டுக்கலாம். இது வந்து கிரில் இந்த மாதிரி டைப்பில் போட்டிருக்காங்க. அப்படியே இங்கேருந்து பாருங்கள் வியூவை. ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இருந்த மாதிரி இருக்குது. சூப்பருங்க. உங்களுக்கும் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே தக்ஷித்தோட ஸ்கூல் தெரியுது. என்ன கொஞ்சம் மேலே ஏற வேண்டியிருக்கு. ஸோ அதுதான் ப்ராப்ளம். ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ஸ்டார்டிங்கில்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வந்து பால் காய்ச்சணும். முதல்ல எங்கள் ஊர் சைட்லாம் வந்து வீடு பால் காய்ச்சி குடி புக போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் உப்பு, மஞ்சள், சில பேர் அரிசி இந்த மாதிரி எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. ஸோ நாங்களும் அங்கே ஊர்லேருந்து கிளம்பி வரப்போ அந்த வீட்டுக்கு வரப்போவே முதல்ல வீட்டுக்கு வந்து உப்பு மஞ்சள் எல்லாமே தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். காலையில் பிரம்ம முகூர்த்த டைம்லேயே 4:30 to 6 அந்த டைம்லேயே வந்து பால் காய்ச்ச ஆரம்பித்தோம். சண்டே வந்து நல்ல நாளும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து எங்களுக்கு வந்து ஒமானில் நாங்கள் வந்து 7th flat, 7வது வீடு வந்து எங்களுக்கு இந்த வீடு. ஸோ ஃபுல்லாக வீடெல்லாம் காலி பண்ணி ஷிஃப்ட் பண்ணி எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்கிறது இந்த மாதிரி காலி பண்ணவங்களுக்கு நிஜமாவே நிறைய தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா புது இடங்கிறதுனால நாங்களுமே வந்து இருக்க திங்ஸை வச்சு எல்லாம் வீடெல்லாம் பால் காய்ச்சாச்சு. ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு, ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அந்த டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
Very good.
கரெக்டான டைமில் பாலும் பொங்கிடுச்சுங்க. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.